Hello friends, welcome to Kala's Food Hub. இந்த பனிக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஓமவல்லி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை மாவு 4 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி, தனி வத்தப்பொடி, உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் தேவையான அளவு. மாவை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். மாவை இந்த அளவு கரைச்சிக்கிடணும். பிஞ்சளவு ஆப்பச்சோடா போட்டுக்கலாம். ஓமவல்லி இலையை பஜ்ஜி மாவில் புரட்டி போட்டுக்கலாம். அடுப்பில் நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. தீயை குறைக்கக்கூடாது. பஜ்ஜி வெந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். பனிக்காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சளி இருமல் சரியாகும். சுவையான ஓமவல்லி பஜ்ஜி ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.